இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து ஸ்டைலில் கீரை எப்படி கடைகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா தொய்யக்கீரை. கீரை வந்து இது மாதிரி தான் இருக்கும், வட்ட வட்டமாக இருக்கும், ஒரு குட்டி குட்டியாக பூ இருக்கும். அந்த பூவையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இளந்தண்டாக இருந்தால் அந்த தண்டோடு சேர்த்து கீரையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து அலசி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பச்சை மிளகா ஒரு கை அளவுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் நிறைய போட்டு காரமாக கடைஞ்சால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அந்த பச்சை மிளகாய் வேக போட்டுருங்க. அது வேகிறதுக்குள்ளே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அது ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தொளிச்சு இது மாதிரி ஒரு தட்டத்தில் இடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பச்சை மிளகா வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டு கீரை ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதைய அப்படியே எடுத்து மிக்சியில் வடிகட்டி அந்த தண்ணி சுடுதண்ணி ஊற்றக்கூடாது போட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கல்லுப்பு கொஞ்சம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி தெளித்து விடணும். அப்போ தான் கீரை கடுத்து போகாமல் நல்லா மணமாக டேஸ்ட்டாக அந்த கலர் மாறாமல் அப்படியே கிடைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா அருமையான கீரை கடைஞ்சது ரெடி ஆயிரும். அப்போல்லாம் சட்டியில் கடைவாங்க, இப்போ நம்ம மிக்சியில்.